வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக பலவீனமாகவே செயல்படுகிறது, 2026இல் ஜெயலலிதா ஆட்சிதான் வரும் என்று சசிகலாவின் பேட்டி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுக இப்போது வரை கொஞ்சம் பலவீனமாக உள்ளதாகவும் அதை மாற்றுவதுதான் என் வேலை என்று சசிகலா அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது சசிகலா அவர் கூறியதாவது, தனது 71வது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று சென்னை போயஸ் தோட்டத்தில் உள்ள தனது இல்லத்தில் தொண்டர்களுக்கு சசிகலா அவர்கள் இனிப்பும் வழங்கி கொண்டாடினாராம். அதன் பின்னர் தான் அவர் செய்தியாளர் கூறியதாவது, திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு பேச்சும் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சும் என்று செயல்பட்டு வருகிறது. இதை மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் தூய்மை பணியாளர்கள் விவகாரம் இது சீர்ந்த எடுத்துக்காட்டு என்று குறிப்பிடுகிறாராம். அத்துடன் தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் கூட கடந்த 2016 தேர்தலில் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் உரிய வழிவகை காண ஜெயலலிதா அவர்கள் திட்டமிட்டு இருந்தார். அது குறித்து தனக்கு முழுமையாக தெரியும் என்றும் அதன் பின்னர் அவர் மறைந்து விட்டதால் பல மாற்றங்கள் எல்லாம் தமிழகத்தில் நிகழ்ந்துவிட்டது என்றும் அவர் கூறியிருந்தாராம். அத்துடன் 2026-20இல் கூட தூய்மை பணியாளர்கள் போராட்டமானது மேற்கொண்டது. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற வாக்குறுதியும் அளித்திருந்தார். மேலும் 2021 தேர்தலில் அறிக்கையிலும் தூய்மை பணியாளர்கள் நலனுக்காகவே பல்வேறு அறிவிப்புகளை எல்லாம் வெளியிட்டிருந்தார். ஆனால் அவர் எதையுமே செய்வதில்லை என்று தேர்தல் அறிக்கையில் அறிவித்த வாக்குறுதிகளைப்படி நீங்கள் நடந்து கொண்டீர்களா என முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிலளிக்க வேண்டும் என்று அவர் கேள்வியொன்றையும் எழுப்பியிருந்தார். அது மட்டுமன்றி ஆளும் கட்சியான திமுக அரசுக்கு எத்தனை துறைகள் உள்ளன, எத்தனை செயலர்கள் உள்ளன, அவர்களெல்லாம் எப்படி வேலை வாங்க வேண்டும் என்று எதுவுமே தெரியவில்லை. தெரியாமல் வெறுமனே ஆட்சிக்கு வந்து அமர்ந்து மக்களை பிழிந்து எடுக்கின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தாராம். வெறும் விளம்பரத்துக்காக திமுக ஆட்சியை பிடித்து விடலாம் என நினைத்திருக்கிறது. ஆனால் அவர்களை ஆட்சிக்கு வரவிட மாட்டேன் என்றும் நான் கடந்த 31 ஆண்டுகளாக அரசு நிர்வாகத்தை அறிந்தவளாக இருக்கிறேன் என்று மக்கள் பார்க்கவே எனக்கு கஷ்டமாக உள்ளது என்று சசிகலா அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமன்றி ரேஷன் கடை பொருட்கள் கூட இருப்பதில்லை. இதை மறைப்பதற்காக வீடுகளுக்கே வந்து ரேஷன் பொருட்களை எல்லாம் கொடுக்கின்ற என்ற திட்டத்தை திமுக அரசு அறிவித்திருக்கிறது. இதை செய்ய முடியாத திட்டம் இப்போது செய்வேன் என செயல்படுத்துகின்ற ஏமாற்றிய மக்கள் ஆட்சி காலத்தை கழிக்கலாம் என்று காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்கிறது திமுக அரசு என்றும் அவர் சுட்டியுள்ளாராம். அதைத் தொடர்ந்துதான் தமிழகத்தில் பெண்களுக்கு கூட பாதுகாப்பே இல்லை என்றும் மதுக்கடைகள் திறந்து வருகிறது. அதனால் இந்த ஆட்சியை கீழே இறக்குவதற்கான அனைத்து வேலைகளையும் நான் செய்வேன் என்று கூறியுள்ளாராம். திமுகவை நிச்சயம் ஆட்சிக்கு வரவிட மாட்டோம் என்றும் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தென்னாப்பிரிக்கா போன்று ஆகிவிடும் என்று சுட்டிக்காட்டியுள்ளாராம். அது மட்டுமின்றி மேலும் ஜெயலலிதா இருக்கும்போது கூட தமிழகம் மிக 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 மிகை மாநிலமாக இருந்தது என்றும் 2015-16 காலகட்டத்திலே அதிகப்படியான மின் உற்பத்தியை வெளியேறி விற்று இருக்கிறோம். ஆகவே திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர மக்களை விடமாட்டார்கள் என்று அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி ஜெயலலிதா ஆட்சியில் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுவது மிகவும் குறைவது என்றும், அந்த துறையை செயலாளர்கள் அனுப்பிய உரிய நிதியை மத்திய அரசிடமிருந்து பெற்று வருவார்கள். திமுக அரசோ எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு மீது பழி போடும் நிலையில்தான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது என்று சசிகலா அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளாராம். அது மட்டுமின்றி மேலும் அதிமுக இப்போது வரை பலவீனமாக உள்ளது, அதை மாற்றுவதுதான் என் வேலை என்றும், அதை செய்துவிட்டால் மக்களுக்கு அதிக சிரமம் ஆகிவிடும் என்றும், அதிமுக நிலவும் சிக்கலெல்லாம் புதிதாக வந்த யாராலும் தீர்க்க முடியாது, அனுபவம் வாய்ந்தவர்கள் மட்டுமே இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க முடியும் என்று சசிகலா அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி மேலும் மத்திய அரசை திட்டுவது, மத்திய அரசு பணம் கொடுக்கவில்லை என்று கூறுவதும் தான் திமுக அரசின் வேலையாக உள்ளது என்று தெரிவித்திருந்தார். அத்துடன் 2026இல் நிச்சயம் ஜெயலலிதா ஆட்சி வரும் என்றும் அவர் கூறி, மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.